பிரான்சில் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் வீடுகளை வெப்பப்படுத்த எரிபொருட்களை பயன்படுத்தும் போது கார்பன் மோனாக்சைடு நச்சுத்தன்மை ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளது. பிரான்சில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 1300 விபத்துகள் மூலம் 3000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த நச்சால் பாதிக்கப்படுவதாக சுகாதார அமைச்சு எச்சரித்துள்ளது. மரம், நிலக்கரி, எரிவாயு மற்றும் பெட்ரோல் போன்ற எரிபொருட்களை எரிக்கும் கருவிகளின் மூலம் இந்த நச்சு வெளியாகின்றது. கார்பன் மோனாக்சைடு மிகவும் ஆபத்தானது. அதற்கு நிறமோ மணமோ கிடையாது. இது மூச்சு குழாய்களில் எரிச்சலை ஏற்படுத்தாது என்பதால் இதனை எளிதில் கண்டறிய முடியாது. கடுமையான நச்சுத்தன்மை ஏற்பட்டால் சில நிமிடங்களிலேயே கோமா அல்லது மரணம் நிகழக்கூடும். தலைவலி, சோர்வு, குமட்டல் மற்றும் தலை சுற்றல் போன்றவை இதன் ஆரம்பகால அறிகுறிகளாகும். இந்த அபாயத்தை குறைக்க வீடுகளில் உள்ள வெப்பமூட்டும் கருவிகள், புகைப்போக்கிகள் மற்றும் அடுப்பு குழாய்களை குறைந்தபட்சம் ஆண்டுக்கு ஒரு முறையாவது முறையாக சோதித்து பராமரிக்க வேண்டும். தகுதி வாய்ந்த வல்லுநர்களை கொண்டு இவற்றை சரிபார்ப்பது அவசியம் என்று அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. குளிராக இருந்தாலும் கூட வீட்டின் காற்றோட்ட வசதிகளை ஒருபோதும் அடைக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 10 நிமிடங்களாவது வீட்டின் ஜன்னல்களை திறந்து வைத்து காற்றோட்டத்தை உறுதி செய்ய வேண்டும். மேலும் கையடக்க ஹீட்டர்கள் வீட்டிற்குள் தொடர்ந்து நீண்ட நேரம் இயக்க வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. ஒருவேளை உங்களது வீட்டில் யாருக்கேனும் தலை சுற்றல் அல்லது குமட்டல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக ஜன்னல்களை திறந்து காற்றோட்டத்தை ஏற்படுத்த வேண்டும். எரிப்பு சாதனங்களை அணைத்துவிட்டு உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறி அவசர சேவைகளை அழைக்க வேண்டும். இந்த நச்சு பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு தாமதமின்றி மருத்துவமனையில் சிகிச்சை அளிப்பது மிகவும் முக்கியமாகும் என அறிவுறுத்தப்படுகிறது.